தமிழ்நாட்டில் கூட்டணி இல்லாமல் திமுக அதிமுகவால் கூட ஆட்சிக்கு வர முடியாது என்ற நிலை வந்துவிட்டதாக மார்க்சிஸ்ட் Communist கட்சி மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். அதிமுகவுடன் கூட்டணியில் சேர எந்த கட்சி பேரம் பேசியது என்பதை திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் தெரிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
தமிழ்நாட்டில் ஒரு பொதுவான என்னன்னா, திமுக அதிமுக ரெண்டுமே பெரிய கட்சிகளாக இருந்தாலும் கூட்டணி இல்லாமல் அந்த கட்சிகளால் வெற்றி பெறுவதோ ஆட்சிக்கு வருவதோ முடியாதுங்கிற நிலைமை வந்தாச்சு. எந்த திமுகவும் சரி அதிமுகவும் சரி, கூட்டணி இல்லாமல் தனியாக வந்து யாரை வெற்றி பெற முடியும், ஆட்சிக்கு வர முடியும்? அப்படி சூழல் இல்லை. அதனால் பல நேரங்களில் பல பேர் கூட்டணி சேருவாங்க. நீங்கள் கூட்டணி சேர்றவங்க எல்லாமே பணம் கேட்குறாங்கன்னு பொத்தாம் பொதுவாக சொன்னாங்க. அவன் நீங்கள் வந்து யார் கூட்டணியில் சேர்றா, யார் பணம் கேட்டால், நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க, அதையெல்லாம் வெளிப்படையாக சொன்னால் தான் நல்லது.
திருநெல்வேலியில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் முன்னிலையில் அக்கட்சி நிர்வாகிகள் அடித்துக் கொண்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. திருநெல்வேலியில் முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Varagur Arunachalam தலைமையில் அதிமுக கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாப்புலர் முத்தையா பேசியதற்கு தற்போதைய மாவட்ட செயலாளர் கணேசராஜாவின் ஆதரவாளர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறியது. தேர்தலில் மிக குறைவான வாக்குகளை வாங்கிவிட்டு தற்போது சண்டை போட்டுக் கொள்கிறீர்களா என்று மேடையிலேயே முன்னாள் அமைச்சர் SP Velumani கண்டித்தார். நடிகர் ரஜினிகாந்த் உடனான சந்திப்பு மரியாதை நிமித்தமானது என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். News18 தமிழ்நாடுக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியில் ரஜினியுடன் எதிர்கால அரசியல் குறித்து பேசியதாகவும் ஆனால் விஜயின் அரசியல் குறித்து பேசவில்லை என்றும் தெரிவித்தார்.
இந்த திடீர் சந்திப்பு ரஜினி அவர்களுடன் என்ன, எதனால என்ன?
திடீர்னு இல்லை, பல நாட்களாக சந்திக்க முயற்சி பண்ணோம். நான் பயணங்கள்ல இருந்தேன். அந்த நேரம் அவங்களுக்கு படப்பிடிப்பு இருந்தது. சரி, இப்போ மறுபடியும் அவங்க படப்பிடிப்பு போயிடுவாங்க, எனக்கு கொஞ்சம் வேலையாயிரும். அது சந்திக்கணும்னு நினச்சேன், சந்தித்தோம். சும்மா ஒரு அன்பு மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான்.
இல்லை, எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த சந்திப்பு இருந்தது? எப்படி?
நான் அவங்கள சந்திச்ச எங்கள் அப்பா மணிவண்ணன் என் தங்கச்சி ஜோதி திருமணத்தில் சந்திச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் சந்திக்கிற சூழல் இல்லை. அவங்க தொடர்ச்சியாக படம் நடிச்சிருந்தாங்க, நான் என்னுடைய பாதை வெவ்வேறு பக்கம் போயிடுச்சு. சந்திக்கணும்னு நினச்சேன், சந்தித்தோம், அவ்வளோதான். இதில் ஒன்றும் இல்லை.
ரஜினி அவர்கள் வந்து கட்சி தொடங்கும் போது அவர் கடுமையாக எதிர்த்தவங்க நீங்க. இப்போ அவரை போய் சந்திச்சிருக்கீங்க அப்படின்னும் போது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு இல்லையா?
எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குன்னா அது மகிழ்ச்சி தான், அதில் ஒன்றும் இது இல்லை. நாங்கள் ஒன்றும் இன்னைக்கு இருக்கிற நிலைமை என்ன, எதிர்காலத்தில் இந்த அரசியல் போக்கு எப்படி போகும், அது குறித்து தான் பேசிக்கிட்டோம். எந்த மாதிரி போகும் ஒரு கணிப்பு, அவங்களுக்கு ஒரு பார்வை, எனக்கு ஒரு பார்வை, அது எந்த மாதிரி போகும் அப்படின்னு பேசிக்கிட்டோம். இன்னைக்கு இருக்கிற நிலைமை, இந்த சூழல்கள் எப்படி இருக்குது, இது எப்படி அப்படின்னு பேசணும். பொதுவாக தான் பேசிக்கிட்டோம் ரெண்டு பேரும்.
இப்போ விஜய் அவர்களுடைய கட்சி அறிவிச்சிருக்கிறாரு. அவருடைய கட்சி வருகை அதை பற்றியெல்லாம் பேசப்பட்டதா?
இல்லை, அது குறித்து ஒன்றும் பெரிய இது இல்லை. அது அப்படி பேசப்படுகிற அளவுக்கு ஒன்றும் இது இல்லை, அது குறித்து பேசலை. ஏன்னா இப்போ தம்பி விஜய் அவர்கள் வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன நகர்வுகள்னு பார்த்தானே ஒரு பேச முடியும். சும்மா நம்ம எல்லாமே அனுமானத்தில் யூகத்திலேயே பேசிக்கூடாது. இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு ஒரு சோசியக்காரன் போல சொல்லிட்டு இருக்க முடியாதுல்ல. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு அவருக்கு தெரியும், நான் தனித்து போட்டிடுறது தெரியும். தெரிஞ்சு அப்போ நம்ம பேசும்போது தனித்து நின்று 8 விழுக்காடு தொட்டு ஒரு அங்கீகாரத்தை பெறுறதுங்கிறது பெரிய விஷயம்னு அவருக்கு தெரியுது. அதனால் சொல்கிறாரு அது பெரிய விஷயம், கடுமையான உழைப்புன்னு சொல்லும்போது தொடர்ந்து போங்க அப்படின்னு சொல்லும்போது அது நம்ம மகிழ்ச்சியாக இருக்குது, அவ்வளோதான். இப்போ அது குறித்து பேச வேண்டிய அவசியம் ஏற்படல, அதனால் நாங்கள் அது ஒரு பெருசாக பேசிக்கல.